அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாய் ஈசன். நான் தற்போது ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அஸ் அ ஸ்டேட் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு இலங்கை தமிழ் மாணவன். 2009ஆம் ஆண்டு நடந்த இடப்பிரச்சனையின் காரணமாக புலம்பெயர்ந்து நானும் அம்மாவும் ராமேஸ்வரம் இலங்கை அகதிகள் மண்டப முகாமுக்கு வந்தோம். அம்மா ஒரு தலைமை ஆசிரியராக இலங்கையில் பணிபுரிஞ்சாங்க. ஆனால் இங்கே வந்ததும் அரசு பணியில் இடம் கிடைக்காததால சிறிய சிறிய வேலைகள், கட்டட வேலை, மீன் கம்பெனி, அந்த மாதிரியான சிறிய வேலைகளை பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ எனக்கு 8ஆம் வகுப்பில் நான் இங்கே வந்து ஸ்கூலில் ஜாயின் பண்ணதால எனக்கு ஒரு எந்த விதமான ஒரு நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்ற மிகப்பெரிய கேள்விக்குறி இருந்தது. நான் வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி மண்டப முகாமில் போய் சேர்ந்தேன். ஸோ தொடர்ச்சியான அம்மாவுடைய முயற்சிகள், என்ன ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தவங்க எப்படி தன்னை எந்த வித வேலையை நான் பார்த்தாலும் பரவாயில்ல, நான் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்ற ஒரு மனோதைரியத்தோட முற்பட்டாங்களோ அதே நம்பிக்கை எனக்கு வரணும். நானும் படித்தா மட்டும்தான் நெக்ஸ்ட் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு அத்தியாயம் அப்படின்றது எனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சுது. ஸோ என்னுடைய ஈடுபாடும் மற்றும் முயற்சியின் காரணமாக நான் 10ஆம் வகுப்புல அரசு மேல்நிலைப்பள்ளி மண்டப முகாமில் முதல் மதிப்பெண் வாங்கினேன். ஸோ அதன் மூலமாக நான் 11th தொடர்ச்சியாக படிக்க முடிஞ்சது. நான் 11ஆம் வகுப்பு முடிக்கும் தருவாயில் அன்றைய கலெக்டர், தற்போதைய commissioner of school education Nandakumar sir அவர்கள் அரசு சார்பில் எலெக்ட் ஸ்கீம் அப்படின்ற ஒன்றை கொண்டு வந்தாங்க. மாடல் ஸ்கூல் ஸ்கீமாக நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த திட்டத்தில் படிக்கும் வாய்ப்பு கிடைத்தது தான் என்னுடைய வாழ்க்கையே மாற்றுவதற்கான ஒரு அத்தியாயமாக அமைந்தது. ஸோ 12ஆம் வகுப்புல ராமநாதபுரத்தில் போயிட்டு எனக்கு படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்க பெற்று அதில் ஆசிரியர்களுடைய தீவிர முயற்சியினாலும் அங்கு மாணவர்களுடைய ஈடுபாட்டினாலும் அடிக்கடி நமது நந்தகுமார் சார் அவர்கள் எங்களை வந்து பார்ப்பதினாலும் எங்களுக்கு தொடர்ச்சியாக இதை மேற்கொண்டு படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதில் 1088 மதிப்பெண்கள் பெற்றேன். 195.75 engineering cut off வச்சிருந்தேன். 190.25 medical cut off வச்சிருந்தேன். நான் அரசு பள்ளியில் 1088 மதிப்பெண்கள் பெற்று 3வது இடத்தை பிடித்தமையால் வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி VITயில் 4 வருஷம் ஃப்ரீ ஸ்காலர்ஷிப் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கப்பெற்றது. ஸோ நான் VITயில் BTech production and industrial engineering complete பண்ணி 4வது வருஷம் பிளேஸ்மெண்ட்டில் TCSல செலக்ட் ஆனேன். அதன் பிற்பாடு குஜராத் சென்று ட்ரைனிங் அட்டன் பண்ணி 2018 சென்னையில் TCSல ஜாயின் பண்ணேன். 3 வருடங்கள் TCSல் பணிபுரிந்த பிற்பாடு தற்போது அதே மாடல் ஸ்கூல் ஸ்கீமில் நான் பணிபுரியறதுக்கான வாய்ப்பு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஆஸ் அ ஸ்டேட் கன்சல்டண்ட்டாக எனக்கு கிடைச்சது. நான் எந்த ஸ்கீமில் படித்தனோ அதே ஸ்கீம்லேயே நான் மறுபடியும் பணிபுரியறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதே எனக்கு ஒரு முதல் வெற்றின்னு நான் நினைச்சேன். காரணம் என்னன்னா, நம்ம பெற்றோருக்கு எந்த காலத்துலையுமே நம்மளுடைய கடமைகளை திருப்பி செய்திடலாம். ஆனால் நம்ம படித்த பள்ளிக்கும் ஆசிரியர்களுக்கும் என்றைக்குமே மறுபடியும் செய்ய முடியாது. மறுபடியும் செய்வது மிகவும் கடினம். ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்க பெற்றதுனாலேயே நான் தொடர்ச்சியாக செப்டம்பர் 2021ஆம் ஆண்டு முதல் இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறேன். ஸோ அப்போது எங்கள் வீட்டினுடைய வருட வருமானமே 36,000லேருந்து 40,000 தான் இருந்தது. பட் இன்னைக்கு என்னுடைய மாத வருமானம் 70,000 வரைக்கும் உயர்ந்திருக்கு.
அப்போ தான் நான் ஒன்று முடிவு பண்ணேன், நம்ம எவ்வளவுதான் நம்மளுடைய உடைமைகள், உறவுகள், ஏன் நம்ம வாழ்க்கையை தொலைத்தாலும் நம்மளோட கல்வி கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையை மீட்டு தரும் அப்படின்ற ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை எனக்கு உருவாச்சு. ஸோ ஒரு இலங்கை தமிழ் மாணவனாக எனக்கு வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக தான் இருந்திருக்கு. அது ஒரு இன்ஜினியரிங் கவுன்சிலாக இருக்கட்டும், அதில் மட்டுமே ஒரு குறிப்பிட்ட கோட்டா இருக்குது. இதே மெடிக்கல் கவுன்சிலிங்லேயோ இல்லை நான் ஒரு மேற்படிப்பு படிக்கிறதுக்கான JEE NEET அப்படின்ற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், அது போக நான் ஒரு அரசு பணியில் சேர்றதுக்கான ஒரு பரீட்சையாக இருக்கட்டும், அது எக்ஸாம்பிள் TNPSC bank exam எதுவாயினும் எனக்கு எழுதுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு இலங்கை தமிழ் மாணவனாக அரசு பள்ளியில் கிடைக்கப்பெற்ற ஒரு வாய்ப்பை நான் திறம்பட பயன்படுத்தியதன் காரணமாகவே என் வாழ்க்கை வளர்ந்திருக்கு அப்படின்னா, நிச்சயமாக தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் அவர்களுக்கு இருக்கப்படும் நிறைய வாய்ப்புகளை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மூலமாக பயிற்சி பெறும் விதமாக நிச்சயமாக அவர்கள் வாழ்வில் முன்னேறலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை விதைச்சு கொண்டு நம்ம படிக்கணும். அது போலவே நம்மளுடைய கல்வி வந்து நம்ம கற்றுக்கொண்டு வெளியில செல்றதோட இருக்காம அது ஒரு சமுதாய கடமையா மாறணும். அது எப்படின்னா ரொம்ப பெருசாலாம் இல்லை, நம்ம மறுபடியுமே நம்மளுடைய அரசு பள்ளியை சென்று பார்த்தாலே போதும். குறிப்பாக இப்போ ஜூன் மாதத்துல ராமநாதபுரத்துல நாங்கள் ஒரு 30 ஹையர் செகண்டரி ஸ்கூலில் போய் விசிட் பண்ணியிருந்தோம். அது நாங்கள் படித்த ஸ்கூலுக்கு நாங்களாவே ஆஸ் அலுமினியா போயிட்டு ஸ்டூடெண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி 11th 12th ஸ்டூடெண்ட்டோட நெக்ஸ்ட் அவங்க கேரியருக்கு என்ன படிக்கணும், ஆசிரியர் மாணவர்களுக்கு இடையில உறவு எப்படி இருக்கணும், அவங்க தொடர்ச்சியாக அவங்களை கற்றலுக்கான தேடலை அரசு பள்ளியிலேருந்து எப்படி பெறணும், அரசு எந்த மாதிரியான திட்டங்களை உருவாக்கியிருக்கு, அது உங்களுக்கு கல்வியில எந்த அளவுக்கு பயன்படுது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு ஸ்டூடெண்ட் தரப்புலேருந்து அதில் படித்து சென்ற ஒரு மாணவர் தரப்புலேருந்து தெரியப்படுத்தும் போது அவர்களுக்கு மேற்கொண்டு நம்பிக்கை வரும். ஒரு நிஜத்தை அவனுக்கு முன்னாடி பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படி இதே போல என்னை போல என்னுடைய பள்ளியில் படித்த அண்ணனோ அக்காவோ நாளை பின்ன இப்படி ஒரு பெரிய அளவுல சாதிச்சிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா நான் இந்த திட்டத்தை நான் அரசு பள்ளியில படிச்சா நானும் சாதிப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு உருவாகும். ஸோ இதன் மூலமாக நம்ம படித்த பள்ளிக்கே நம்ம திருப்பி செல்றதே ஒரு மிகப்பெரிய சமுதாய கடமையா இருக்கும். எப்பெல்லாம் நம்ம வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், இல்லை மறுபடியும் ஒரு லீவுக்கு ஒரு வீட்டுக்கு போறோம் அப்படின்னாலாவது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்மளுடைய பள்ளியை சென்று பார்ப்பது மற்ற மாவட்டங்களில் உள்ள அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு நாமும் நமது அரசு பள்ளிக்கு சென்று பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். தொடர்ச்சியான இந்த முயற்சிகளே ஒவ்வொரு மாணவர்கள் மனதிலையுமே நாங்களும் சாதிக்கணும், நாங்களும் இந்த மாதிரியான வாய்ப்புகள் எனக்கு தெரியாம இருக்கு, இதை நான் தெரிஞ்சு கொள்வதற்கு ஒரு வெப்சைட்லேயோ வெளியே போய் தெரியாம என்னை போன்று படித்த மாணவர்கள் சீனியர்ஸ் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உருவாகும். தொடர்ச்சியாக அரசு பள்ளி மாணவர்களுக்கு வாய்ப்புகளும் அந்த வாய்ப்புகள் வழங்கப்படுவதற்கான நேரமும் அதன் மூலமாக நன்றாக உழைக்க வேண்டிய ஆசிரியர்களும் கிடைக்கப் பெறுவார்களே ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் என்றுமே சாதிக்க தவறியவர்கள் அல்ல என்பது நிறைய நேரங்களில் நிரூபணமாகியுள்ளது. இன்றைக்கும் கூட நிறைய ஹையர் அபிஷியல்ஸாக இருக்கட்டும், இல்லை கல்வியியல் துறைகளில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களாக இருக்கட்டும், அனைவரும் அரசு பள்ளியில் படித்து முன்னேறியவர்களே என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்றுமே நாம் வந்து நம்மளுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தும் போது நிச்சயமாக அது நம்மளை ஒரு வழிகாட்டியாக ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு சேர்க்கும். நன்றி.